இன்றைய இந்த கடந்த கால முப்பது வருட யுத்தத்தின் பின் இன்று நாங்கள் ஒரு சமூக அமைப்பாக சிங்கள Tamil சமூகங்கள் ஒற்றுமையாக வாழ்வதற்கு இறைவனுடைய பரிந்து மரியன்னையின் பரிந்துரை எங்களுக்கு கூடிய அளவு கையளித்திருக்கின்றது. இந்த இந்த ஒற்றுமையை நாங்கள் மீண்டும் பலப்படுத்தவும் தொடர்ந்தும் இனபத மேதமின்றி ஒற்றுமையாக இருப்பதற்காக விசேட வழிபாடாக மடு திருப்பதியிலே நடத்தப்படும் இந்த வழிபாட்டிலே இரவு விழிப்பு வழிபாட்டிலே Tamil மக்களும் சிங்கள மக்களும் சேர்ந்து எங்களுடைய நாட்டின் எதிர்கால ஒற்றுமைக்கும் எங்களுடைய புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு மனப்பான்மைகள், விரோத விரோத உணர்வுகள் மறைந்து இறைவனுடைய பிரசன்னத்துக்கு நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒரு சமாதானமான ஆண்டை நாட்டை கட்டியெழுப்ப வேண்டிய கடப்பாட்டுடன் இந்த வழிபாட்டிலே கலந்து இறை பிரசன்னத்துடன் நாங்கள் ஒற்றுமையாக வாழ கூடிய வரையில் இந்த வழிபாட்டிலே Tamil சிங்கள மக்கள் குடும்பங்களாக பிள்ளைகளாக ஒற்றுமைகளாக கலந்து கொள்ள உங்கள் அனைவரையும் நான் தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன்.